மழுகுதுப்பா.
ஏய் ஏய்,
வந்த வேலையை எப்படியா முடிச்சுக்கிறானா எப்பா?
நீ ஏன்டா இங்க, உனக்கு என்ன வேலைங்க?
ஆஷா ஆஷா ஐயா இங்க போச்சா?
டேய் என்ன ராசியா? ஓஹோ, பார்த்தையா? போ பார்க்கல, பார்க்காத எப்படி முடிஞ்சிச்சான்னு கேக்குற?
மேல வைக்க போற பீராஞ்சி தலையில போட்டு வந்துக்கிறிய நேத்து.
டேய் பார்த்தாயா? கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தத்தை கேட்டு தரு மறுத்தாய்.
ஆமா
இப்போது அவளுடைய கர்ப்பையே சூறையாடி வந்துவிட்டு இருந்தாலும் என்னடா என்ன?
ஐயா ஐயா, இது எப்பேற்பட்ட இடம்? இதோ பொற்றாமரை குளம்.
ஆமா,
அவங்க ஒன்னனும் ஆத்தூருக்கு சென்றுகிறான். வருகின்ற வெள்ளிக்கிழமை அவளுக்கும் அத்தை மகன் சேகருக்கும் திருமணம் என்று பரிசு போட்டு வர போகிறான் ஐயா.
ஓஹோ,
நம்ம வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இனிமே நம்ம இருந்தால் அவங்க அண்ணன் வந்தா நம்ம மாட்டிக்கோங்க.
மாட்டிப்போம்.
செஞ்ச தப்பு தடை இல்லாத செய்யணும்.
ஆமாமா, வாடா வாடா, புறப்பட்டு வாடா.
புறப்பட நம்ம போலாம். அட அப்பாயில வேலை தான் செஞ்சு மொத்த ஜிப்பு தான் போடாடா. அவ்வளோ அர்ஜென்ட் என்னடா பாய்.
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தோம்.
தாய்,
என்னை பலவந்தமாக தூக்கிச் சென்று வாழ்க்கை அழித்து விட்டீர்கள் ஐயா, வாழ்க்கை அழித்து விட்டீர்களே. நான் உனக்கு என்னையா துரோகத்தை செய்து குடத்தை எடுத்துக்கொண்டு குலைக்கரைக்கு வந்தது தவறா? உங்களை பார்த்தது தவறு ஐயா. ஐயா,
ஏய் கலைச்செல்வி,
கற்பெண்ணும் பெட்டகத்தை உடைத்து விட்டீர்கள். இப்போது நான் களங்கமற்றவளாகி விட்டேனே.
கட் பண்ணிட்டா
அதற்காக
இந்த நாட்டில் என்னை யாரையா மனைவியாக ஏற்றுக்கொள்?
ஏய், அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்
உன் காலை பிடித்து கெஞ்சி கேட்கின்றேன் ஐயா.
கேட்கின்றாய்?
என்னுடைய கழுத்தில் மாலையை சூட்டி
அடே செக், வாயை மூடடி. ஏய் எழுந்துரு மேல, எழுந்துரு மேல. ஏப்பா வெட்டிக்கார, கேட்டியா?
ஓ
சொல்லுங்க ஐயா.
என்ன கேட்டா அவன்கிட்ட? ஒரே ஒரு முத்தம் என்ன சீனு போட்டா? இப்ப ஏன் வந்து காலைல உயிரா தெரியுதா? தெரியல
தெரியலையாமா?
தெரியலையே, உள்ள என்ன நடந்தது
உனக்கு, தெரியல.
தெரியல. நான் வெளியில இருக்கிறேன், உள்ள போனீங்க, என்ன நடந்தது தெரியலையே.
ஏப்பா மாமா வேலை அந்த மாதிரி, அதனாலதான் வந்து காலைல உயிரா.
ஓ போர் போட்டு வந்துக்கிறாரு.
கலைச்செல்வி, நீ யார்? ஒரு ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். நான் யார்? என் நாட்டு இளவரசன். உனக்கு எனக்கு ஏணி வைத்தலை எட்டுமா? நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? அடி வாய் மூடடி. இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
என்னால் முடியாது.
முடியாது.
என் கற்புக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் தீர வேண்டும் ஐயா. கற்புக்கு பதில் சொல்லித்தான் தீர வேண்டும்.
உன்னுடைய கற்புக்கு நான் பதில் சொல்ல வேண்டுமா? கலைச்செல்வி, இப்ப ஒண்ணு கெட்டு போல அப்படி இங்க நடந்த விஷயம் உனக்கு எனக்கு தவிர வேற யாருக்கும் தெரியாது. இதை இப்படியே மூடி வரை வேறொரு ஆணோடு திருமணம் செய்து கொண்டு நலமாக வாழு. நான் வரேன்.
ஐயா, உன் காலை பிடித்து கெஞ்ச கேட்கின்ற ஐயா, காலை பிடித்து கெஞ்ச கேட்கின்றேன்.
அப்படியா?
என்னுடைய கழுத்தில் ஒரே ஒரு மஞ்சள் கயிறை மட்டும் கட்டினால் போதும். காலம் முழுவதும் உன்னுடைய அரண்மனை ஓரமாக ஒரு குடிசையில் வாழ்ந்து விடுகின்றேன். இந்த ஏழை பெண்ணுக்கு நீங்கள் வாழ்க்கை தர வேண்டும் சார்.
ஏய், ஏமா மருதக்கார, என்ன காலை பிடிக்கிறா?
ஐயா
காலை பிடிச்சாலும் வேலை ஆகுது, என் கையை பிடிச்சாலும் வேலை ஆகுது.
வேலை
தெரியல அவருக்கு. ஏய், மேல உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எதிரி மேல உன்னை போல் கற்ப அழைத்த பெண்கள் என்னுடைய நாட்டில் பல பேர் இருப்பார்கள். அவங்கெல்லாம் திருமணம் செய்து நான் எங்கடி இருக்கிறது? இதுதான் என்னுடைய வேலை. நான் சொல்ல வார்த்தை கேள்.
வேலையே தான்.
போக முடியுமா முடியாதா?
முடியாது,
முடியாது. முடியாது. அழைச்சல்வே, நான் மிக மிக மோசமானவன். நான் சொல்ல வார்த்தை கேள். போக முடியாது.
முடியாது.
அடிமேல் அடி எடுத்தால் அம்மி நகரும். அடிக்காத மாடு படியுமா? கடைசி வரை கேட்கின்றேன். அடி எனக்கு பாய், அடி எனக்கு பாய், அடி எனக்கு பாய், சின்ன வாய், அடி சின்ன வாயே உன்வாய் ஓடி.
ஐயோ இறைவா, அலைகளை துறம்பை போல அனதே.
இறைவா இறைவா.
அம்மா, என்னுடைய நிலையை பார்த்தீர்களம்மா, என்னுடைய நிலையை பார்த்தீங்களா அம்மா? குடத்தை எடுத்துக் கொண்டே குளக்கரைக்கு வந்த பெண்ணை வழிமறித்த ஆசை வார்த்தைகளை பேசி என்னை பலவந்தமாக தூக்கி சென்று என் வாழ்க்கை அழித்து விட்டு இப்படி வேதாந்தம் பேசுகிறேன் அம்மா.
கட் பண்ணி போட்டா.
அம்மா, அலை கடலும் துரும்பை போலே.